வீரா சீரியல் எபிசோட்டுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீரா ராமச்சந்திரன் கிட்ட அவர் மாறன் பாவம், யாருக்கெல்லாமோ என்னென்ன உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு, பாவம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவனை வந்து முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. ராகவன் வந்து இன்னைக்கு வீரா பேசுனது எதுவுமே சரியாக படலையே, என்னவோ நம்மளை பற்றி பேசுகிற மாதிரியே நமக்கு ஏன் தோணுது, ஒருவேளை வீராவுக்கு நான் தான் இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணேன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குமோ? அப்படியெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லை, மாறன் கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டான். அப்படி மட்டும் வீராவுக்கு தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டான், இந்நேரம் எனக்கு தண்டனையே வாங்கி கொடுத்துருப்பா அப்படின்ட்டு ரூமில் போய் யோசிச்சுக்கிட்டே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி உள்ளே வராங்க. என்னங்க உங்கள் தம்பிக்கு வந்து நாளைக்கு தண்டனை கிடச்சிடுமோ அப்படிங்கிற பதட்டத்தில் நடந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னோடனே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கண்மணி, அதான் மாறன் உள்ளே இருக்கிறதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னோடனே, அவர் தப்பு பண்ணதுக்கு தானே உள்ளே போயிருக்காரு, நாளைக்கு தான் என்ன தீர்ப்பாக போகுது அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ மறுநாள் காலை கோர்ட்டுக்கு வீரா வந்து எப்படியாவது வந்து வாதாடினா மாறனை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அதனால் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு அறிவழகன் என்ன பண்ணுறாருன்னா ஒரு 4 அடியாட்களை ரெடி பண்ணி வீரா எப்படியாவது இந்த பாதையாட்டி தான் வருவா, அப்போ நீங்கள் அவளை கடத்தி வச்சிடணும், கோர்ட்டுக்கு அவள் போகவே கூடாது அப்படின்னு ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அதேமாரி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துட்டுருக்காங்க.
வீரா மட்டும் தனியாக நான் கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போயிடுறேன், இந்த கேஸை பற்றி நிறைய வந்து விசாரித்து முடிவெடுக்கணும்ல, அதனால் நான் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அந்த 4 அடியாட்களும் வீரா வந்து கடத்திடுறாங்க. கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துகிட்ருக்கு மாறனுக்கு. வீரா வந்து வாதாட வரவே இல்லை அப்படின்னோடனே நீதிபதி வந்து மாறனுக்காக வாதாடுற அவங்க ஒய்ஃப் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ராமச்சந்திரன் குடும்பமும் வந்துடுது. வீரா நேரத்துக்கு வந்திருக்கணுமே, முன்னாடியே வந்துட்டாளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு இந்த கேஸை வந்து மாறனுக்கு வந்து வாதாட ஆள் இல்லைன்னா, சாட்சியும் இல்லைன்னு சொன்னால் மாறனை வந்து குற்றவாளின்னு தான் தீர்மானம் பண்ணணும் அப்படின்னு நீதிபதி சொன்னோன்னே தீர்ப்பு எழுத போகிறாங்க. டக்குன்னு வீரா வந்து நிறுத்துங்கன்னு சொல்லி வந்து ஆஜராகிறாங்க. நீதிபதி ஏம்மா இவ்வளோ நேரம் ஆளை காணோம் அப்படின்னு கேட்டோன்னே, என்ன ஒரு 4 அடியாட்கள் வந்து வர வழியில் கடத்திட்டாங்க, இந்த கேஸுக்கு வாதாடக்கூடாது அப்படிங்கிறதுனால. அப்படியா, ஏதாவது வந்து யாராவது இது மாதிரி நீ வாதாடக்கூடாது அப்படின்னு உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் சார், இந்த கேஸில் மாறனை வந்து ரிலீஸே ஆகக்கூடாது, ஜெயில் தண்டனை கிடைக்கணும்னு இங்கே பல பேர் காத்துட்ருக்காங்க, அதில் இந்த இன்ஸ்பெக்டர் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீதிபதியோ இன்ஸ்பெக்டரை எச்சரிக்கிறாங்க. அது மாதிரி நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு அறிவழகன் சொல்ல, எனக்கு என்கிட்ட சாட்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து ஒரு பக்கம் சொல்லிகிட்ருக்காங்க.